ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பதாவது செய்தி அபூதாவூத் என்று சொல்லுகிற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, எப்படி கூப்பிடுறாங்க பாருங்க. யா மஅஷர மன் ஆமன பிலிசானிஹி வலம் யத்ஹுலில் ஈமானு கல்பா. நாவால் ஈமான் கொண்டு, நாவால் ஈமான் கொண்டு தான் கொண்டு அந்த ஈமான் உள்ளத்துக்குள் போகாத மனித சமூகமே. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன அழைக்கிறார்கள்? நாவால் ஈமான் கொண்டு தான் கொண்ட அந்த ஈமான் தன்னுடைய கல்புக்குள் உள் போகாத சமூகமே. வலா தத்தபிஉ அவ்ராத்திஹிம், முஸ்லிம்களுடைய குறைகளை தேடி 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 அலையாதீர்கள். ஃபஇன்னஹு மன் தத்தப அவ்ரத அஹில் முஸ்லிம் அஹீஹில் முஸ்லிம், யார் ஒருவர் ஒரு முஸ்லிம் சகோதரனுடைய குறையை தேட ஆரம்பிக்குகிறானோ தத்தப்ப அல்லாஹு அவ்ரதஹு, அல்லாஹ் அவனுடைய குறையை தேட ஆரம்பிப்பான். மிக பயங்கரமான எச்சரிக்கை தோழர்கள். ஒருவனுடைய குறையை தேட ஆரம்பிக்காதங்க. அவனுடைய குறையை நீங்கள் தேட ஆரம்பித்தால் அல்லாஹ் உங்களுடைய குறையை தேட ஆரம்பிப்பான். ஒமன் தத்தப்ப அல்லாஹு அவ்ரத்தஹு, யாருடைய குறையை அல்லாஹு தாலா தேட ஆரம்பிக்குகிறானோ யஃப்லஹுஹு வலௌ ஃபீ ஜௌஃபி பைத்திஹி, அவர் நடுவீட்டுக்குள் இருந்தாலும் அல்லாஹு தாலா அவரை கேவலப்படுத்துவார். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கட்டும்.